நம்ம லைஃப்பில் பாபா நமக்கு நிறைய விஷயம் பண்ணியிருக்காரு, நிறைய விஷயம். அதெல்லாம் வந்து நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு மாயா வரும். அது எப்பேற்பட்ட மாயா அப்படின்னா, பாபா நம்ம கூட இல்லை, பாபா வந்து நம்ம கூட இல்லை, நம்ம நினச்சதெல்லாம் நடக்காது, ரொம்ப டிசப்பாயின்மெண்ட், ரொம்ப ஃபெயிலியர், மன உளைச்சல், லேட்டாக தூங்குறது, சாப்பிடாம இருக்கிறது, உடம்பு சரியாமல் போகிறது. ஸோ இந்த மாதிரி மன கஷ்டம், உடல் கஷ்டம், பண கஷ்டம், உறவு கஷ்டம் அப்படிங்கிற அந்த டெஸ்ட் பேப்பர்ஸ் எல்லாமே ஒவ்வொரு பிரம்மகுமாரிஸுமே ஒவ்வொரு பாபா குழந்தைகளும் கடந்து தான் வராங்க. ஓகே, ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்ப அழகாக பியூட்டிஃபுல்லாக ஒவ்வொருத்தரோட லைஃப்பை அவங்க வாழ்ந்து தான் மகாரதி ஆயிருக்காங்கன்னு நினச்சி பாபா ஒன்றும் சும்மா ஒன்றும் அவங்களுக்கு சேவைக்கான வாய்ப்போ இல்லை அந்த குழந்தைங்களுக்கு வந்து மகாரதிகள் போல் ஆக்கி 108 போஸ்டிங்கோ பாபா கொடுக்க மாட்டார். ஒவ்வொரு டெஸ்ட் பேப்பர்ஸுமே ராஜாவாகக்கூடிய குழந்தைகள் எதிர்கொள்கிறாங்க. பிரஜைகள் வந்து எதிர்கொள்ள மாட்டாங்க. ஆனால் அவங்க அனுபவிக்கிற தண்டனை ரொம்ப அதிகம். ராஜா வந்து எதிர்த்து போராடி இந்த மாயாவை ஜெயிக்கிறாங்க. பிரஜைகள் வந்து அந்த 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 மாயையோட தோத்துடுறாங்க. ஸோ பிரஜையாகக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வீக்னஸ் பாயிண்ட் அது என்ன அப்படின்னா, அவங்க வந்து மாயை வரும் பொழுது இந்த இப்பயும் தோக்குறாங்க, அதுக்கிட்ட அங்கேயும் பிரஜையாகிறாங்க. அப்புறம் துவாபரிகத்துலேயும் பிரஜைகள், தாசதாசிகள், லோ போஸ்ட். மகாரதிகளுக்கும் அதே மாயா தான் வருது. ஆனால் அதை அவங்க வந்து ஜெயிக்கிறாங்க ஆத்மா உணர்வுலேருந்து. அதனால் அங்கே 108, திரேதாயுகத்துலேயும் மகாரதி 16,108 வந்துடுவாங்க. 1618 வந்து 16,108, 16,108 திரேதாயுகம் ராஜா ராணிகள் வரைக்கும் எண்ணிக்கை. அதில் தான் அவங்க எல்லாம் கலந்துருக்காங்க 108 பேருமே. அதுக்கப்புறம் 1600. ஓகே, which mean 1600 confuse பண்ணுறேன், அதாவது 16,000, 16,000. ஓகே, ஸோ பாபா வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இந்த குழந்தைங்களை வந்து ஜெயிக்க அவர் ஹெல்ப் பண்ணுறாரு எல்லாருக்கும். பட் இவங்க ரிசீவ் பண்ணி ஜெயிச்சு அவங்க துவாபரிகத்துலேயும் விக்ரமாதித்தன் கூட போகிறது, அப்படியே ராஜாவாக போகிறது. கலியுகம் பாதை வரைக்குமே ரொம்ப அழகாக ஒரு ஜமீன்தார் போஸ்டிங், நடனம், அந்த மாதிரி ஒரு நல்ல ராயலான ஒரு ஃபேமிலியில் இல்லைனாலும் ஒரு ராயலுக்கு 2-3 கீழே இருக்கக்கூடிய ஃபேமிலி. அப்போ கடைசி ஒரு 5-6 பிறவியில் துக்கம் அனுபவிக்கிறாங்க. கடைசி 2-3 பிறவி தான், 5-6 பிறவி தான் கடைசியாக, அதாவது சத்தியுகம், திரேதாயுகம், துவாபரிகம் சூப்பர் லைஃபு. பொறுக்கிறது எல்லாம் ராஜா குடும்பம், ராயல் ஃபேமிலி, ராஜாவோட அண்ணன் தங்கச்சி அந்த வீட்டில் பிறக்கிறதுக்கு பேர் தான் ராயல் ஃபேமிலி. கலியுகம் ஸ்டார்டிங்லேருந்து கொஞ்சம் 2-3 ராஜா பிறவி எடுத்துட்டு அதுக்கப்புறம் கலியுகத்தில் என்ன பண்ணுவாங்க அந்த குழந்தைங்க, அந்த மகாரதியாக வரவங்க என்ன பண்ணுவாங்க ஆக்சுவலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா, அடுத்து வந்து வரவங்க எல்லாருமே வந்து Which மீன் அந்த மகாரதி போஸ்ட் ஃபஸ்ட்டு 2-3 பிறவி முடிஞ்ச உடனே அவங்க வந்து என்ன போஸ்டிங் வருவாங்க அப்படின்னா நடனம் ஆடக்கூடியவங்க, பிராமண குடும்பத்தில். ஸோ அந்த மாதிரி தான் ஒரு நல்ல ஒரு வீட்டில் தான் பிறவி எடுப்பாங்க. கடைசி கடைசி இந்த 63 ஜென்மத்தில் 21 ஜென்ம துவாபரயுகம். ஓகே, ஸோ நல்லா நோட் பண்ணிக்கோங்கப்பா. 21 ஜென்மம் துவாபரயுகம். ஓகேங்களா? 42 கலியுகம். ஓகேங்களா? இந்த 42ல் ஃபஸ்ட்டு 25 சூப்பராக அவங்க பிறவி எடுப்பாங்க, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அந்த 15 பிறவியில் அப்போ மீதி எவ்வளோ இருக்குது? நான் சொல்கிறது புரியுது இல்லைங்களையா? ஸோ 42ல் ஃபஸ்ட்டு 25 நல்லா தான் பிறவி எடுப்பாங்கன்னு சொல்கிறேன். ஓகேங்களா? அப்போது 42 - 25, 17 பிறவி வருது. அப்போது இந்த 17 பிறவி வருதுன்னு வச்சுக்கோங்க. இந்த 17 பிறவியில் அடுத்த 10 இன்னும் கொஞ்சம் கீழான போஸ்டிங்கில் தான் வருவாங்க. அதுக்குன்னு எங்கே ரொம்ப கீழாவெல்லாம் போகவே போகாது. அந்த 17 பிறவியில் 10 வந்து அப்பர் ஒரு மிடில் கிளாஸ், ஒரு ரிச்சு, அப்பர் மிடில் கிளாஸ் வாய்ப்பே இல்லை ராஜா. அப்பர் மிடில் கிளாஸ்லாம் அந்த 10 பிறவி வரவே வராது. ஃபஸ்ட்டு 25 ஓகே, அடுத்த 10 35 வருமா? அது ஃபஸ்ட்டு 42 ஃபஸ்ட்டு 25 சூப்பராக தான் பிறப்பாங்க. ஐயர் குடும்பம், அந்த மாதிரி ஓவியர் வரைகிற குடும்பம், அந்த மாதிரி. அடுத்த 10 வந்து ரிச் ராயல். ஆனால் வந்து அவங்க இந்த அரசாங்கத்தை சேர்ந்த குடும்பமாக இருக்க மாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ கடைசி 5-6 பிறவி தான் அவங்களுக்கு துக்கம் லைட்டாக அனுபவம் ஆகுது. கடைசி 1-2 பிறவி தான் துக்கம் அதிகமாகுது. ஓகே, ஸோ ரொம்ப ராயலான ஒரு ஃபேமிலியில் வந்துகிட்டே இருப்பாங்க. கடைசி 5-6 பிறவியில் தான் துக்கம்னா என்னன்னே அவங்களுக்கு தெரியும். கடைசி 5-6 அது வரைக்கும் அவங்களுக்கு துக்கம்னா என்னன்னே தெரியாது. அதுலேயும் கடைசி 1-2 தான் பயங்கர தண்டனை அனுபவிப்பாங்க. தண்டனைனா ரொம்ப கிடையாது, ரொம்ப கம்மியான தண்டனை தான். அந்த அடி எல்லாமே சிவன்கிட்ட போகிற மாதிரி தான் இருக்கும். கர்மாஸ் எல்லாமே சனி ஒரு அடி கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சனி வந்து அடி கொடுக்கும் பொழுது எப்படி தெரியுமா இருக்கும்? கடவுள்கிட்ட போகிற மாதிரி இருக்கும். அதுவே ராகு கேது அடி கொடுக்கும் பொழுது மாயை கிட்ட தான் போய் விழுவாங்க. அப்போது யோசிச்சு பாருங்க, சனீஸ்வரன் மாதிரி அடி கொடுக்கறச்ச அவங்க என்ன பண்ணுறாங்க?
கடவுளை நோக்கி வராங்க. ராகு கேது மாதிரி அடி வாங்க மாட்டாங்க. ராகு கேதுவோட அடி ரொம்ப மோசமாக இருக்கும். அதெல்லாம் அவங்க வாங்கவே மாட்டாங்க அவ்வளோவா வாழ்க்கையில். எந்த ஒரு சூப்பரான மகாரதி பாபா குழந்தைங்களுக்கு ராகு கேதுவோட திசை அவ்வளோவா அடி விழாது வாழ்க்கையில், பலமாக விழவே விழாது. இந்த 5000 வருஷத்தை இந்த கடைசி 2 பேருமே அவங்க சனி மூலியமாக தான் அடி வாங்குவாங்க. சனீஸ்வரன் மூலியமாக ஒரு பிளானட் இருக்குது. அது என்ன பண்ணுன்னா கடவுள்கிட்ட தான் போக வைக்கும். அந்த எல்லாரும் இந்த உலகத்தில் பாபா குழந்தைங்களை விட நிறைய தண்டனை அனுபவிக்கிறாங்க. தண்டனையை அனுபவிக்கிறவங்களாம் யாரும் கடவுளை தேடி போக மாட்டாங்க. தண்டனையை அனுபவிக்கிறவங்க கடவுளை தேடிலாம் போக மாட்டாங்க. ஆனால் இவங்க கொஞ்சம் அடி வாங்கினாலும் கடவுளை தேடி தான் போவாங்க. அந்த அடி ஒவ்வொன்றும் கடவுள்கிட்ட திருப்புற மாதிரி இருக்கும். 5000 வருஷமும் சுகபோகமான வாழ்க்கை யாருக்குன்னா ராஜா ராணி குழந்தைங்களுக்கு. அப்போது ரொம்ப சிரேஷ்டமான ஆத்மா யார்? தேவதைகள் இல்லையா? அந்த தேவதைகளில் நம்ம வரணும்னா நமக்கு வரக்கூடிய அடிகள் ஒவ்வொன்றையும் பார்த்து ரொம்பவே நம்ம பயப்படவே கூடாது. வாழ்க்கையில் நமக்கு வந்து பாபா எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காரு, நமக்கு எவ்வளோ நல்லது பண்ணியிருக்காரு, நம்மளை எவ்வளோ முன்னேற்றிருக்காரு, நமக்கு எவ்வளோ நல்லது சொல்லி கொடுத்துருக்காரு. ஸோ பாபா நம்மளை எவ்வளோ அன்பு நம்ம மேலே வச்சுருக்காரு, நம்மக்கிட்ட என்ன குறை இருக்கோ அதை நீக்கிறதுக்கு அவர் என்னென்ன ஹோம்ஒர்க்ஸ் எனக்கு கொடுத்துட்ருக்காரு. ஸோ இதனால் நான் எப்படி வந்து என்னோடய செல்ஃப் டிசிப்ளின் நான் வந்து என்னை வளர்த்திக்கிறது. பாபா வந்து எவ்வளோ அழகாக பியூட்டிஃபுல்லாக ஒவ்வொரு விஷயத்தையும் இப்படி பண்ண குழந்தை அப்படி பண்ண குழந்தைன்னு சொல்கிறாரு. இப்போ பிரச்சனை வரும்போது ரொம்ப துவண்டு போயிடுறோம். பிரச்சனை ஏன் மோஸ்ட்டாக பாபா குழந்தைங்களுக்கு வருது? குழந்தைங்களுக்கு அதிகமான காமம் ரீதியான எண்ணங்கள். அதில் முதல் குழந்தை இருக்கும் காமத்தில். என்ன குழந்தை? தேகத்தை பார்க்குறது, அட்ராக்ட் ஆகுறது, அதிகமாக பற்று, மோகம், இதெல்லாம் இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு துக்கமாகுது, அட்டாச்மெண்ட். ஸோ இதை எடு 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 அப்படிங்கிறாரு பாபா. எடுக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு சூழ்நிலை வருது, அந்த சூழ்நிலை மூலிமா என் குழந்தை போய் மாட்டிக்குது. அது காரணம் பற்று. அந்த பற்று விட சொல்கிறாரு, அதுக்கு ஹோம்ஒர்க் கொடுக்குறாரு, உழைக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? செல்ஃப் டிசிப்ளின் ரொம்ப முக்கியம். இப்போ காலையில் நம்ம எந்திரிச்சோடனே நல்லா யோகா பண்ணணும், முரளி படிக்கணும், அடுத்து உடம்புக்கு எக்ஸசைஸ் பண்ணணும், தண்ணி நிறையா குடிக்கணும். அடுத்து என்ன பண்ணணும்? பெண்கள்னால் சமைக்கணும் ஃபஸ்ட்டு இல்லையா? ஆண்கள்னால் வேலைக்கு போகிறதுக்கு ரெடி பண்ணணும். இப்போ ஆண்களும் சமைச்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஸோ யுக்தி இருக்குது. நீங்கள் ஆண்கள் வேலைக்கு போகிறீங்கன்னா பெண்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை காய்கறி நறுக்க சொல்லி நீங்கள் ஜஸ்ட்டு சமைக்கும் போது திருஷ்டி கொடுக்கலாம். அது வேறு ஒரு கிளாஸ் நான் போடுவேன். அப்போது வாழ்க்கையில் நமக்கு செல்ஃப் டிசிப்ளின், யோகி, கர்ம யோகி, இது மூணுமே நமக்கு இருக்கணும். இது மூணுமே நமக்கு இருக்கும்பொழுது ஸ்ரீமத் படி ஈஸியாக நம்மளால் வாழ்க்கையில் பயணம் செய்ய முடியும். அப்போ அடிக்கடி நீங்கள் வந்து பாபா சொல்லியிருக்காரு வாணியில், நீங்கள் இந்த மாதிரி லோவாக ஃபீல் பண்ணும்போது உங்களுக்கு பரமாத்மா என்னென்ன ஹெல்ப் பண்ணியிருக்காருன்னு ஒரு டைரியில் எழுதி வைங்க. அந்த டைரியை சோகமான டைமில் எடுத்து படிங்க. ஒரு மனுஷன் வாழ்க்கையில் சம்பாதிக்கிறதா லட்சியமாக இருக்கும். அவனோட பொழுதுபோக்கு பொண்ணுங்களை தேடியோ பசங்களை தேடியோ போகிறது, பெஸ்டி பாய் ஃப்ரெண்ட் அந்த மாதிரி. அப்புறம் என்ன சிஸ்டர் ஓப்பனாக பேசுகிறீங்க, இப்போ உலகம் அந்த மாதிரி தாங்க இருக்குது. இது இந்த மாதிரி பேசுனா தான் ஒரு சில பேருக்கு விழிப்புணர்வு வரும். சினிமா, கஞ்சா இந்த மாதிரி சாராயம் தேடி போகிறாங்க. பாபா குழந்தைங்க எது தேடி போகணும்? உண்மையான ஹாப்பினஸ் எனக்குள்ளே இருக்குன்னா இன்னும் செல்ஃப் ஒர்க் பண்ணணும், எனக்குள்ளே எவ்வளோ நான் மாற்றம் அடையணும், இந்த ஒர்க் பண்ணணும். எல்லாருமே வெளி உலக ஒர்க் பண்ணுறாங்க, பாபாவோட சேவை பண்ணுறாங்க, இதெல்லாம் ஓகே தான். அதெல்லாம் ஒரு 35% தான் மார்க் பாபா போடுவார். ஸோ 75% 85% மார்க் எதில் கவர் பண்ண முடியும்? எதில் நீங்கள் பிஸியாக இருக்கணும்? உங்களுக்குள்ளே செக் பண்ணுறதுல பிஸியாக இருக்கணும், உங்களுக்குள்ளே சேர்னிங் பண்ணுறதுல பிஸியாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி எழுதி முரளி எழுதி பார்க்கணும். நமக்கு பாபா என்னென்ன ஹோம்ஒர்க்ஸ் கொடுத்துருக்காரு, நமக்கு சிவபாபா என்னென்ன ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காரு, நமக்கு என்னென்ன நல்லது பண்ணியிருக்காரு, இதெல்லாம் எழுதி இதெல்லாம் எழுதி பார்க்குறதுக்கே ஒரு நாளில் அரை நாளே போயிடும். மீதி அரை நாள் கர்ம யோகி, மீதி அரை நாள் சென்டருக்கு போகிறது, யோகா பண்ணுறது. மனசளவில் யார் ரொம்ப பிஸியாக இருக்காங்களோ, உடல் அளவுலேயும் பிஸியாக இருக்காங்களோ, அவங்க தான் மாயாவை ஜெயிக்க முடியும். அதில் மனசளவில் பிஸியாக இருக்கிறதுக்கு ரொம்ப ட்ரைனிங் அவசியம் வாழ்க்கையில். எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த சுபமான எண்ணங்களை நம்ம வச்சுக்கிட்டே இருக்கணும். ரோட்டில் போகும்போது, நடந்து போகும்போது, ஷாப்பிங் போகும்போது, மார்க்கெட் போகும்போது, 4 பேர் கூட பேசும்போது கண்ணு ஃபுல்லாக தெய்வீக தன்மையால் ஜொலிச்சிட்ருக்கு, தூய்மையின் சக்தியினால் ஜொலிச்சிட்ருக்கு. இந்த தூய்மையின் சக்தி என் பக்தர்கள் மேலே விழுது. அப்போது நெகட்டிவாக உங்களை கேவலமாக பார்க்குறவங்கெல்லாம் உங்களை ரொம்ப நல்ல தாய் போல் பார்ப்பாங்க. சரி, பாபா நமக்கு எவ்வளோ அற்புதம் செஞ்சுருக்காரு, அதை எழுதி வைங்க. சோகமாக இருக்கும் பொழுது அதை படித்து பார்த்தா உங்களுக்கு கடவுள் மேலே நம்பிக்கை வரும். பாபா மேலே நம்பிக்கை வேணும்னா போய் பாபா கூட பேசணும். ஃபஸ்ட்டு பாபா கூட நம்ம பேசணும், பாபா கூட பேசணும், பாபா கூட பழகணும், பாபா கிட்ட உண்மையாக இருக்கணும். பாபாவுடையது நாங்கள் வரும்பொழுது அந்த இடத்துல நெகட்டிவான ஒரு விஷயம் எதுவுமே நடக்க வாய்ப்பே இல்லை. எங்கெங்கே பாபாவுடையது நீங்கள் உண்மையாக அர்ப்பணம் செய்யணும், அங்கே வெற்றி நிச்சயிக்கப்பட்டது. அது யாராலையும் மாற்றம் செய்ய முடியாது. குப்பை இருக்குமா பாபா இருக்கிற இடத்துல இருக்காது.
ஸோ என்னுடையவர் ஒரு பாபானா பாபாவுடையவர். அப்போது இந்த மாதிரி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும் பொழுது உங்களுக்கு புத்துணர்ச்சி வரும். எழுதி பார்க்குறச்ச, அந்த படித்து பார்க்குறச்ச நீங்கள் அந்த புத்துணர்ச்சியை ஃபீல் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு மாயை வந்தாலும் தெரியாது, நீங்கள் ரொம்ப பிஸியாக இருப்பீங்க. அப்போது நீங்கள் இதெல்லாம் எழுதி பார்க்குறதுக்கு நீங்கள் ரொம்ப பிஸியாக இருப்பீங்க. உங்களுக்கு மாயா வரும்பொழுது அதை படிக்கும் பொழுது அதை சர்னிங் பண்ணி பிஸியாக இருங்க. So mind get churning of knowledge, very busy, ஆட்டோமேட்டிக்காக ஈஸியாக உங்களுக்கு யோகா வரும். அந்த யோகா மூலிமா நீங்கள் நல்ல நல்ல விஷயத்தை ஈர்க்கலாம், நல்ல நல்ல விஷயத்தை உருவாக்கி உங்கள் லௌகீகத்துக்கும் சரி அலௌகீகத்துக்கும் சரி அதை 4 பேருக்கு பயனடைகிற மாதிரி இருக்கும் பொழுது அந்த மேனிஃபெஸ்டேஷன் ஈஸியாக நடந்துடும். அதுக்கு தூய்மை சக்தி அது அதிகமாக தேவைப்படுது. மேனிஃபெஸ்டேஷனுக்கு செல்ஃப் டிசிப்ளின் தேவைப்படுது. பரமாத்மா தான் பிரம்மகுமாரி யஜ்யத்தை நடத்துகிறாருங்கிற அந்த ஆழமான அந்த நம்பிக்கை தேவைப்படுது. பாபா என் கூட இருக்காரு அப்படிங்கிற அந்த ஆழமான அந்த ஒரு ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் உங்களுக்கு வேணும். பாபா என்னுடைய உலகம், பாபாவுடைய உலகம், பாபா தான் என்னுடைய உலகம் அப்படிங்கிற அந்த ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக நம்ம லைஃப்பில் நிறைய மேஜிக் நடக்கும். ஸோ அப்போ ஈஸியாக டிஸ்ட்ராக்ஷனே ஆகாது. அதே மாதிரி மற்றவர்கள்கிட்ட இருக்கக்கூடிய நல்ல குணங்களை பார்க்கணும், அவங்க மேலே நம்ம நல்ல அன்பு செலுத்தணும். அந்த உண்மையான அன்பு ஒரு பிகே கிட்ட இன்னொரு பிகே கிட்ட இருக்கும் பொழுது அதிகமாக பாபா குழந்தைங்களுக்கு பொறாமை தான் வருது. மாயவா இந்த பொறாமையே வராது. என் குடும்பத்தை சேர்ந்தவங்க இவங்க, என்னுடையவங்க, என் வம்சத்தில் வரக்கூடிய ஒரு சூப்பரான ஆத்மா, அவங்க சந்தோஷமாக இருக்கிறத பார்த்து நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. என் குடும்பத்தில் இருக்கவங்க சந்தோஷமாக இருக்காங்க இல்லையா? என் குடும்பம் அப்படிங்கிறது கலியுகம் கிடையாது, பிராமண குடும்பம். ஸோ இப்போ ஈஸியாக நீங்கள் மாயாவை ஜெயிக்கணும்னா செல்ஃப் டிசிப்ளின், மார்னிங் யோகா, முரளி படிக்கிறது, டிராஃபிக் கண்ட்ரோல், பாபா வீட்டுக்கு போகிறது, தாரணை பண்ணுறது, சேவை பண்ணுறது. நீங்கள் உங்களுக்குள்ளே செல்ஃப் டிசிப்ளினாக இருக்கிறதுக்கு உங்களுக்குள்ளே அந்த செல்ஃப் இன்னர் ஒர்க் நடக்கணும். அந்த செல்ஃப் இன்னர் ஒர்க் நடக்கணும் அப்படின்னா நீங்கள் அந்த எழுதி பார்க்குறது, எழுதி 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 பார்க்குறது, உங்களுக்குள்ளே எவ்வளோ மாற்றம் வந்திருக்கு, பாபா எனக்காக என்னென்ன விஷயம் செஞ்சுருக்காரு அப்படிங்கிற அந்த விஷயத்தை எழுதி பார்க்குறது. ஸோ தூய்மையான ஆசைகள், அந்த ஆசைகள் மூலியமாக மற்றவங்களுக்கும் இதனால் நல்லது நடக்குது அப்படின்னா அது லௌகீகமாக இருந்தாலும் சரி அலௌகீகமாக இருந்தாலும் சரி, பாபா ஈஸியாக நம்மளோட மன ஆசைகளை பூர்த்தி செய்வார். பாபா வாணியில் சொல்லியிருக்காரு தூய்மையான ஆசைகள். நான் இப்பயும் சொல்கிறேன், அந்த மேனிஃபெஸ்டேஷன் நடக்கணும் அப்படின்னா அது மற்றவங்களுக்கும் நல்லதாக இருக்கணும், நமக்கும் நல்லதாக இருக்கணும். அதில் விகாரம் இருக்கக்கூடாது, மோகம் இருக்கக்கூடாது, பற்று இருக்கக்கூடாது, ஆசை மெயினாக இருக்கக்கூடாது.
அது நீங்கள் வந்து சீக்கிரமாக நடக்கணும்னா தூய்மையாக இருக்கணும், உடல் அளவில் மனது அளவில் மெயினாக. இவ்வளவும் இருந்தால் அந்த ஆசையும் உங்களுக்கு வராது. அது வருஷம் அதையும் மீறி ஒரு சேவைக்காக நீங்கள் ஆசைப்படுறீங்கன்னா அது சீக்கிரமாக நடந்துடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த ஒரு விஷயமும் நீங்கள் உங்கள் தலையில் சுமக்காமல் அது பாபா கிட்ட பாபா கிட்ட பாபா கிட்ட அதை கொடுத்துருங்க. பாபா கிட்ட கொடுத்துட்டிங்கன்னா அது ஈஸியாக அது நடக்கும். அது எப்படி நடக்குதுன்னே நமக்கு தெரியாது. என்றைக்கு அது பாபாவுடையதாக மாறுதோ, அது என்றைக்கு பாபாவோட பவராக அது ஆகுதோ, அங்கே நமக்கு ஜாலினஸ் தான் இருக்கும். நமக்கு நல்லது தான் அதில் பாபா பண்ணுவார். நம்மளுடைய இது கிரகம் வந்துடும். எல்லாமே பாபாவோட பேரில் பாபாவுக்குன்னு கொடுத்துருங்க. உங்கள் உறவுகளை, உங்கள் உடலை, உங்கள் மனம் எல்லாமே, ஈவன் உங்களோட மேனிஃபெஸ்டேஷன் எல்லாத்தையும் அவர்கிட்ட கொடுத்துட்டு அந்த விஷயத்தை அந்த படைப்போட ஈர்ப்புலேருந்து விலகிட்டு படைப்பவர் மேலே ஈர்ப்புக்கு என்னென்ன ஃபோக்கஸ் பண்ணணுமோ, என்னென்ன ஒர்க் அவுட் பண்ணணுமோ அதெல்லாம் நீங்கள் பண்ணுங்கப்பா. அவர் மேலே உங்களுக்கு ஈர்ப்பு வந்துச்சுன்னா இங்கே இருக்கிற ஈர்ப்பு முடிஞ்சிடும். ஆசை மோகம் பற்று ஈர்ப்பு இல்லாத ஒரு குழந்தைங்களுக்கு நிழல் போல் எல்லா பிராப்திகளும் தேடி வரும்னு பாபா வாணியில் சொல்லியிருக்கார். ஸோ இதில் நமக்கு என்ன புரியுது? அப்பா தான் எல்லாமே. தூய்மையான வாழ்க்கை, செல்ஃப் டிசிப்ளின் பாபா குழந்தைங்களோட சந்தோஷத்துக்கு காரணம். ஓம் சாந்தி. Thank you Baba. ஓம் சாந்திப்பா. நாங்கள் ஆக்சுவலாக யோகா கிளாஸில் பாபாவோட இந்த குரூப் மீட்டிங் நடத்திட்டுருக்கோம். நிறைய கிளாஸஸும் நாங்கள் ஜூம் மீட்டிங் நடத்துகிறோம். வகுப்புகள் ஒரு சில சீனியர்ஸும் வந்து நடத்துகிறாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கீழே இருக்க வாட்ஸ்அப்புக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். பாபா குழந்தைங்களை நாங்கள் குரூப்பில் சேர்த்து விடுறோம். ஜூம் மீட்டிங், கூகுள் மீட்டில் வந்து கலந்துக்கோங்க. ஓம் சாந்தி. Thank you Baba. சாந்தி. ஆடியோக்கு நடுவில் நான் ஒரு மிஸ்டேக் பண்ணியிருப்பேன். அது என்னென்னா, அப்பர் மிடில் கிளாஸாக பிறக்க வாய்ப்பே இல்லை ராஜா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க கலியுகம். ஓ, அப்போனா இன்னும் லோவாக பிறப்பாங்களா அப்படின்னு. அப்படி கிடையாதுப்பா. அப்பர் மிடில் கிளாஸாக வந்து கடைசி பிறவியில் கூட அவங்க அப்பர் மிடில், கடைசி பிறவியில் தான் பாபா குழந்தைங்க அப்பர் மிடில் கிளாஸு. நான் சொன்ன அந்த முன்னாடி இருக்கக்கூடிய அந்த 25 பிறவி, அந்த 10 பிறவிலாம் சொன்னல, அதெல்லாம் வந்து கோடீஸ்வரங்களுக்கு கொஞ்சம் கீழே கீழே தான் பிறப்பாங்க. அதுவே வந்து கோடீஸ்வர வாழ்க்கை தான், ரிச் வாழ்க்கை தான் பாபா குழந்தைங்க. நான் அப்போ வந்து அப்பர் மிடில் கிளாஸ் வாய்ப்பே இல்லை ராஜா சொந்தக்கு என்ன அர்த்தம்னா, அதை விட சூப்பராக தான் பிறப்பாங்க. அந்த 25 அந்த 10 முன்னாடி சொல்லியிருப்ப பாருங்கள் அந்த கணக்கில். அப்பர் மிடில் கிளாஸுங்கிற வார்த்தையே பாபா குழந்தைங்க கடைசி பிறவி தான் வைக்க முடியும். கடைசி ஒரு 3 பிறவி 2 பிறவி தான் அப்பர் மிடில் கிளாஸ். அதுக்கு முன்னாடி ரிச்சு, 3 பிறவிக்கு முன்னாடி ரிச்சு, அதுக்கு முன்னாடி கோடீஸ்வர கிட்ட வாழ்க்கை. ஸோ மாஸ் வாழ்க்கை. ஓகே, ஓம் சாந்தி.